நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களிடம் இருக்கும் ஒன்று முன்பே கிடைத்திருந்தால் என் வாழ்க்கை மாறியிருக்கும் என்று எதை சொல்வீர்கள்? நிறைய பேர் ஒரு காலத்தில் இப்படித்தான் இருந்திருப்பார்கள். காசு பணமெல்லாம் முக்கியமில்லை என்று எல்லோருக்கும் தாராளமாக செலவு செய்திருப்போம். நம்மை மதிக்காதவர்களுக்கெல்லாம் ஓவராக மரியாதை கொடுத்து பேசியிருப்போம். சில தேவையில்லாத உறவுகள் எல்லாம் முக்கியம் என்று நினைத்திருப்போம். மற்றவர்கள் நம்மை பற்றி முதுகுக்கு பின்னாடி பேசியதை நினைத்து வருத்தப்பட்டிருப்போம். மற்றவர்கள் நம்மை தப்பா நினைச்சிடுவாங்க என்று நினைத்து ஏதாவது செய்யணும் என்று பார்த்து பார்த்து செய்திருப்போம். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். இப்போ இருக்கும் ஒன்று அப்போது இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நினைப்பது பக்குவம்தான். ஆனால் அந்த பக்குவத்திற்கு இருக்கிற சிறப்பம்சமே அது அடிபட்டு மிதிப்பட்டு தான் கிடைக்கும். அது ஒரு சிறந்த வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கும். பக்குவப்படாத நேரங்களில் பெரிதாக எதுவுமே இழக்கவில்லை என்றாலும் நிம்மதி சந்தோஷம் இழந்திருப்போம். நான் மற்றவங்களை பார்த்துக்கிற மாதிரி என்னை யாரும் பார்க்கவில்லை, எல்லோரும் விவரமாக தான் இருக்காங்க, நான் தான் வெகுளித்தனமாக இருக்கேன்னு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நினைத்திருப்பீர்கள். இதற்கு காரணம் பக்குவம் இல்லாமல் இருப்பது. முன்பே பக்குவப்பட்டிருந்தால் தேவையில்லாமல் என்னுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகியிருக்காது. தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு என்னுடைய நேரத்தை செலவழித்திருக்க வேண்டாம். சிலர் நம்மிடம் எந்த நோக்கத்திற்காக பழகுகிறார்கள் என்று முன்கூட்டியே புரிந்து கொள்ளும் அறிவு வந்திருக்கும். இதற்கு ஏற்றாற்போல் அந்த சூழ்நிலையை கையாண்டு விட்டு விலகி வந்திருப்போம். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க மற்றவர்கள் தேவையில்லைங்கிற புரிதல் காலப்போக்கில் தான் கிடைக்கும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் என்று நினைப்பது நமக்கு மற்றவர்கள் உருவாக்கி விட்டதாகவே இருக்கும். முக்கால்வாசி நேரம் சொந்த பந்தங்களின் கேள்விக்காகவோ இல்லை அவர்களுக்கு முன்பு பெருமை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ தான் போராடி இருப்போம். ஆனால் இதனால் என்ன பயன் இருக்கு? அந்த பக்குவம் எந்த வயதில் உங்களுக்கு வந்தது என்று நினைத்து பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கும் கூட்டத்தை குறைத்துவிட்டால் உங்கள் பிரச்சனைகளும் தானாகவே குறைந்துவிடும். மற்றவர்களிடம் அளவோடு மட்டுமே வைத்து கொண்டால் நிம்மதியாக இருக்கலாம் என்னும் ஞானம் பக்குவப்பட்ட பிறகே வரும். வாழ்க்கையில் காயங்கள் இருக்கலாம், பல சோகங்கள் இருக்கலாம், துயரமும் துக்கமும் இருக்கலாம், தோல்விகள் கூட வந்து கொண்டே இருக்கலாம். வாழ்க்கையில் நாம் செய்த சிறு தவறுகள் கூட பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்றால் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டும். கடந்து வந்த பாதையில் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? எந்த இடத்தில் நம்மை அனைவரும் தோற்று போனவர்களாக பார்த்தார்கள்? எந்த இடத்தில் நாம் வாழ்ந்தோம்? எந்த இடத்தை நம்மை புகழ்ந்து பேசினார்கள்? எந்த இடத்தில் நாம் வீழ்ந்தோம்? எந்த இடத்தில் நம்மை வேண்டாம் என்று சொன்னார்கள்? எந்த இடத்தில் நம்மை வேண்டும் என்று சொன்னார்கள்? இதை அனைத்தும் பக்குவப்படுத்தி பார்த்து இனி வரும் காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத சக்தியை இந்த வீடியோ உங்களுக்கு தரும். நம்பிக்கையோடு இந்த வீடியோ பாருங்க.
தோல்வி என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் வருவதுதான். இது ஒன்றும் புதிதல்ல. நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து தோல்விகள் நம்முடன் பயணித்து கொண்டே இருக்கிறது. நாம் பிறப்பதற்கு முன்னாடியே பல கஷ்டத்தை சந்தித்து தான் பிறக்கிறோம். நம் தாயின் கருவறையில் பல உயிர் அணுக்களோடு போரிட்டு தான் இன்று நாம் பிறந்திருப்போம். அவ்வாறு பிறக்கும்போது போரோடு போர் வெறியோடு முன்னே செல்ல வேண்டும் என்ற அந்த வெறியோடு சென்ற உங்களுக்கு பூமியில் வந்த பிறகு சிறு சிறு தோல்விகள் கண்டு, சிறு சிறு ஏமாற்றத்தை கண்டு நாம் ஏன் சோர்வடைய வேண்டும்? ஒரு சிலர் வாழ்க்கையில் அவமானங்கள் தினம் தினம் வரலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு தோள் கொடுக்க ஒரு சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து நாம் பயணிக்கும் போது, அவர்களை நாம் அரவணைக்கும் போது அவமானங்கள் எல்லாம் கரைந்து போய்விடும். உங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என யாரோ ஒரு சிலர் மனிதர்கள் சொல்லி இருக்கலாம், ஜாதகத்தில் சொல்லி இருக்கலாம். எதிர்காலத்தை நீங்கள் நம்பும் மனிதர்களாக இருந்தால் என்றோ வரப்போகிற உங்கள் நல்ல காலத்துக்காக காத்திருப்பதை விட எதிர்காலத்தையே நீங்கள் உருவாக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். எதிர்காலத்தை சரியாக கணித்தால் அந்த எதிர்காலத்தின் பாதையை நம்மால் உருவாக்க முடியும். இலக்குகள் நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் அந்த இலக்குக்கு ஒரு பாதை வேண்டும். அந்த பாதை முழுக்க முழுக்க உங்களால் மட்டுமே உருவாக்க முடியும். எடுத்துக்காட்டாக மனிதனுடன் எறும்புகள் ஒப்பிடும்போது எறும்புகள் இந்த கிரகத்தில் சிறு காலம் மட்டுமே இருக்கும். ஆனால் எறும்புகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியிலிருந்து ஒருபோதும் விலகுவதில்லை. நாம் அனைவரும் நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது எறும்பை தடுக்க முயற்சித்திருக்கலாம். எப்போதாவது வெற்றி பெற்றிருக்கிறோமா? எறும்புகள் வேறு வழியை தேடுவதையும் இலக்கை நோக்கி நடப்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எறும்பை போல நம் வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் நாம் முன்னோக்கி வெற்றிக்காக வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக நாம் முயற்சி என்றும் கைவிடக்கூடாது. நம் வாழ்க்கையை நன்றாக அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் பொதுவாகவே இருக்கும். அந்த எண்ணம் மட்டும் நம்மிடம் இருந்தால் போதாது. நம் கண்ணில் படும் அனைத்து விஷயங்களையும் பார்த்து ஏதாவது ஒன்று கற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். உதாரணமாக இந்த எறும்பை எடுத்துக்கொள்ளுங்கள். மழை வரப் போகிறது என்று முன்கூட்டி அறிந்து கொண்டு தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தேவையான உணவை சேகரிப்பது போல உங்களுக்கும் நீங்களே ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுக்க செய்யுங்கள். அது ஒரு மாதமாக இருக்கலாம், 6 மாதமாக இருக்கலாம், ஏன் ஒரு வருடம் கூட இருக்கலாம். அதற்குள் செய்ய வேண்டியவற்றை எல்லாம் செய்து முடியுங்கள். அதற்கு தேவையான சக்தி கண்டிப்பாக உங்களுக்குள் இருக்கும். உங்களுக்குள் இருக்கும் அந்த சக்தியை தட்டி எழுப்புங்கள். எனக்கு எதுவுமே வராது, படிக்க வராது, எழுத வராது, ஒருவர் மனது எனக்கு புரிந்து கொள்ள முடியாது, எனக்கு பேச தெரியாது என்று மட்டும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதாவது ஒரு காரியம் இருக்கும். காரணம் இல்லாமல் நீங்கள் இந்த பூமிக்கு வந்திருக்க மாட்டீர்கள். உங்களுக்குள் இருக்கும் திறமை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பு உங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். உங்களுடைய ஒரு நாளில் நீங்கள் கடந்து செல்லும் அந்த நாட்களில் நீங்கள் சந்திக்கும் மனிதரிடம் ஏதாவது ஒன்று கற்றுக்கொண்டே இருங்கள். மேலும் உங்களை நீங்கள் யாரிடமும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறே அதுதான். அவ்வாறு நாம் செய்வதால் நம்மை நாமே அவமதிப்பதாக அர்த்தம். சமுதாயத்தில் இருக்கும் அந்த மிகப்பெரிய மனிதன் போல் நானும் வர வேண்டும் என்று மட்டும் எண்ணாதீர்கள்.
இந்த உலகத்தில் இது எனக்கு போதும் என்று எதுவுமே கிடையாது. கண்முன்னே சமுதாயத்தில் சாதித்தவர்கள் பல பேர் இருப்பார்கள். நடிகர்கள், நடிகைகள், சமூக போராளிகள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், சக நண்பர்கள் என அனைவரும் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை புதிதாக செய்து அவர்களுக்காக ஒரு தனி இடத்தை பிடித்திருப்பார்கள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் எண்ணுவதாக இருந்தால் அந்த இடத்தை அடைய பல போராட்டங்கள் சந்திக்கத்தான் வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான். ஒரு திருமணத்துக்கு சென்றால் அங்கு பல வகையான உணவுப் பொருட்கள் வைத்திருப்பார்கள். ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து சாப்பிடுவோம். அதுபோலதான் நம் வாழ்க்கையும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வரும் ஒவ்வொரு பாதையும் ரசித்து ருசித்து வாழுங்கள். உங்களுக்கு எந்த விஷயம் மிகவும் பிடித்திருக்கிறதோ அதில் உங்கள் ஆர்வத்தை கொண்டு செல்லுங்கள். நம்மளை விட அடுத்தவன் சந்தோஷமா வாழறான் என்ற அந்த எண்ணம் தான் நம்முடைய பல தோல்விக்கு காரணமாகிறது. இனி வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் பல அடிகள் விழலாம். வீழ்ந்து விடாதீர்கள். எழுந்து நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள். நீங்கள் பயணிக்கும் பாதையில் பல தடைகள் வரலாம். உங்கள் முயற்சியில் கூட பல நேரங்களில் சோர்வடையலாம். அனைத்தையும் கடந்து செல்லுங்கள். உங்கள் சொந்தங்கள் உங்களை ஏளனமாக பார்க்கலாம். உங்கள் மிகவும் பிடித்த உறவுகள் கூட விலகி செல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அறிவு அலைந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய வியர்வை விரைந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அனுபவம் நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் செல்ல வேண்டிய பாதைக்கு சென்று கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கான பயணத்தை தேர்ந்தெடுங்கள். அதற்கான பாதையை உருவாக்குங்கள். உங்கள் பயணத்தில் பல சுமைகள் வரலாம், பல தோல்விகள் வரலாம், நட்பின் மூலம் துரோகம் வரலாம். எதற்காகவும் பயந்து விடாதீர்கள். தாழ்ந்து பேசாதீர்கள். உங்கள் பயணத்தில் சிறு வெற்றி அடைந்து விட்டாலே அந்த பயணத்தை நிறுத்தி விடாதீர்கள். அதே சமயத்தில் இந்த வெற்றியோடு முடித்துக் கொள்கிறேன் என்று மட்டும் முடிவெடுத்து விடாதீர்கள். உங்களுடைய வெற்றி பல பேருக்கு புதிய அனுபவத்தை கற்றுத்தரலாம். புதிய விஷயத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது மட்டும் உங்கள் வாழ்க்கை முடிவடைவது இல்லை. உங்களால் எத்தனை பேருடைய வாழ்க்கை பிரகாசமாக உள்ளது என்பதுதான் மிகவும் முக்கியம். நீங்கள் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வெற்றி பெற உங்கள் வேலையில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். பலர் எதிர்மறையான கருத்துக்களை கூறுவார்கள். பெரிய மற்றும் சிறிய ஆபத்துகள் நிறைய உள்ளன. வெற்றிக்கான திறவுகோல் கைவிடக்கூடாது. அதன் முடிவை பாருங்கள். எனவே நீங்கள் தொடங்கியதை இறுதி வரை போராடுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற அதுதான் ஒரே வழி என அதை கடைபிடிங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்போ எப்படி இருக்கிறீங்க, அதாவது எந்த படியில் இருக்கிறீங்க என்று நினைத்து பாருங்கள். நான் வெற்றி பெறவே மாட்டேன், என்னால் வெற்றி பெற முடியாது, நான் வெற்றி பெற வேண்டும், நான் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், நான் வெற்றி பெற முயற்சி செய்கிறேன், என்னால் வெற்றி பெற முடியும், நான் வெற்றியை நோக்கி செல்கிறேன். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்கன்னு நீங்களே உங்களை கேட்டுக்கிட்டு முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.